Praise the Lord. எப்படி இருக்கீங்க என் அன்பு குடும்பங்களே? உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என் சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். அல்லேலூயா. இந்த தேவனுடைய வார்த்தையை இந்த நாளிலே உங்களோடு கூட பேச நான் விரும்புகிறேன். சாட்சிகளாய் இருக்க வேண்டும். மத்தவங்களுக்கு முன்னாடி நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அல்லது மத்தவங்க நம்மள நல்லவங்கன்னு சொல்லணும்னு விரும்புறோம்னா அதுவும் ரொம்ப கஷ்டம். ஆண்டவர் சொல்றாங்க, நாம் இந்த பூமியிலே நல்லவர்களாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. பூமியிலே நீங்கள் நல்லவர்களாய் வாழ கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல பெயர் உண்டாகும். ஆமென். எப்பொழுது அந்த நல்ல பெயர் உண்டாகும்? வாசிக்க கேட்கலாம். ஆமென். ஸ்தோத்திரம். யோவான் 14ஆம் அதிகாரம் 27வது வசனம் பாருங்க, எல்லாம் எடுத்துக்கங்க. யோவான் 15ஆம் அதிகாரம் 27வது வசனம். நீங்களும் ஆதி முதல் என்னுடனே கூட இருந்தபடியால் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். நீங்க ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். யாருக்கு? இந்த பூமியிலே தேவன் உயிரோடு கூட இருக்கிறார் என்பதற்கு நீங்கள் சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாட்சிகள் என்றால் என்ன? ஆமென். முதலாவது சாட்சின்னா என்னன்னா, வசனத்தை வாசித்து வசனத்தின்படி வாழ்வது சாட்சி. ரெண்டாவது, வசனத்தினால நாம் வசனத்தின்படி வாழ்றதுனால ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறாரே, அது சாட்சி. மூன்றாவது, நாம் மத்தவங்களுக்கு போய் எனக்கு தேவன் நன்மை செய்தார்னு சொல்றோமே, அதுவும் சாட்சி. ஆண்டவர் இப்படி சொல்றாரு, அவருக்கு நீங்கள் சாட்சிகளாயிருப்பீர்கள். உங்களுக்குள் இயேசு இருக்கிறார் என்பதை, ஆமென், அநேகர் காணும்படி நீங்கள் சாட்சிகளாயிருப்பீர்கள். உங்களுக்கு இயேசு கிறிஸ்து நன்மை செய்தார் என்பதை அநேகர் காணும்படி நீங்கள் சாட்சிகளாயிருப்பீர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் அவருடைய வல்லமையை வைத்திருக்கிறார். உங்களுக்கு அநேக அற்புதங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். அவர் உங்களை சாட்சிகளாக வைப்பார். கவலைப்படாதீங்க. யாருக்கு முன்னாடி நீங்க அவமானப்பட மாட்டீங்க, யாருக்கு முன்னாடி நிந்திக்கப்பட மாட்டீங்க. உங்களுக்குள் கிறிஸ்து இருந்தால் அவருக்கு முன்பாக சாட்சிகளா இருப்பீர்கள். எப்போ நான் சாட்சியா இருக்க முடியும்? வாசிச்சு பாருங்க. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் எடுங்க. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் அங்க என்ன சொல்லுது பாருங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
ஆண்டவராக இயேசு சொன்னாரு, உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவி வரும்போது, ஆமென், உங்கள் பாவங்கள் கழுவப்படும். கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. முதலாவது நீங்க பாவம் செய்யாமல் இருப்பீர்கள். ஆமென். கிறிஸ்தவர்களா இருந்தா நீங்க பாவம் செய்யக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வரும்போது நீங்கள் சாட்சி பெறுவீர்கள், பரிசுத்தம் உண்டாகும். ஹல்லேலூயா, ஆமென். பாருங்க, அநேகருக்கு தேவன் அற்புதத்தை செய்தார். அநேக ஜனங்களுக்கு தேவன் அற்புதத்தை செய்தார். ஹல்லேலூயா. சாட்சிகளாக தேவன் மாற்றினார். ஒன்றுமில்லாத இந்த பேதுருவை எழும்பி நின்று தேவனுடைய வார்த்தை பேசுகிற சாட்சியாய் தேவன் மாற்றினார். சாதாரணமா கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருந்தவர் தான் அந்த பேதுரு. அவர் ஒரு பெரிய சாட்சியாய் மாற்றினார். அதுபோல ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்க ஒருவேளை இன்னைக்கு பூமியில ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், பூமியில சத்துவமற்றவங்களா இருக்கலாம், பூமியில வசதி இல்லாதவங்களா இருக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தேடும் போது நீங்கள் சாட்சிகளாய் மாறுவீர்கள். அல்லேலூயா. நீங்கள் சாட்சிகளாய் மாறுவீர்கள் என்று கர்த்தருடைய நாமத்தினால உங்களுக்கு சொல்றேன். ஆமென். அநேகரை கர்த்தர் சாட்சிகளாய் மாற்றி வைத்திருக்கிறார். நற்கந்தங்களாக அநேகரை கர்த்தர் மாற்றி வைத்திருக்கிறார். உங்களையும் அவர் சாட்சியாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. பூமிக்கு வரும்போது அநேகருடைய வியாதிகளை கர்த்தர் மாற்றி அவர்களை சாட்சிகளாய் தேவன் நிறுத்தினார். அநேகருடைய பிசாசின் வல்லமைகளை தகர்த்து பில்லி சூனியங்களை மாற்றி சாட்சிகளாய் நிறுத்தினார். தெய்வ பிள்ளைகளே, உங்களால் எழும்ப முடியவில்லையா? இந்த வேத வசனத்தை நம்புங்கள், சத்தியத்தை விசுவாசியுங்கள், கிறிஸ்து இயேசுவை விசுவாசியுங்கள். அவர் உங்களை சாட்சிகளாய் நிறுத்துவார். எங்க விழுந்தீங்களோ அதே இடத்துல தலை நிமிர கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவின் சாட்சிகளாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் சாட்சிகளாய் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்குள்ள இருந்து கிறிஸ்து வெளிப்படுவார். God bless you. Amen.